ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அஸ்வினி நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரக்காரர்களின் குணங்கள், இவர்கள் எந்தெந்த வயதில் எப்படி இருப்பார்கள், ஏன் அஸ்வினி நட்சத்திரம் முதல் நட்சத்திரமாக இருக்கிறது? இந்த கேள்வி பலருக்கும் வரலாம். இதற்கு காரணம் உண்டு. ஒவ்வொரு குழந்தையும் போது கிராமத்து மருத்துவச்சி முதல் நகரங்களில் உள்ள மருத்துவர் வரை அவர்களின் உதவியோடு தான் பிறக்கிறது. அது மட்டுமல்ல, தாய் மற்றும் குழந்தை என்னும் இரட்டை உயிர்களை பிரித்தெடுப்பதுதான் பிரசவம். இந்த இரட்டை உயிர் அம்சம்தான் அஸ்வினி குமாரர்கள். அஸ்வினி நட்சத்திரத்தின் அதிதேவதை அஸ்வினி குமாரர்கள். இவர்கள் இரட்டையர்கள், தேவ மருத்துவர்கள். இவர்கள் இரட்டையர்களாக அழைக்கும் போதுதான் ஒருவர் நாசத்யா, மற்றொருவர் தஸ்ரா உருவம், குதிரை முகம். பாண்டவர்களில் நகுலனும் சகாதேவனும் இந்த அஸ்வினி குமாரர்களுக்கு பிறந்தவர்கள். இதில் நகுலன் குதிரைகளை பற்றிய அனைத்து விபரங்களையும் அறிந்தவன். தங்களின் படைக்கு தேவையான குதிரைகளை நகுலனே தேர்ந்தெடுப்பான். சகாதேவன் ஜோதிடத்தில் மகா திறமசாலி. அந்த காலத்தில் ஜோதிடம் அறிந்தவரே மருத்துவராக இருப்பார். இப்போது அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் அஸ்வினி தேவருக்குமான தொடர்பு உங்களுக்கு புரிந்திருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தின் தேவதை சரஸ்வதி என்னும் அறிவு தரும் அருட்கடவுள். ஒவ்வொரு குழந்தையும் தாய்ப்பால் குடிப்பது முதல் சுயமாக நடக்க முடிவது வரை அடிப்படை அறிவோடு தான் பிறக்கின்றன. இதற்கு காரணம் சரஸ்வதி அன்னை. அஸ்வினியின் உருவம் குதிரை வடிவம். மேலும் பல உருப்பொருட்கள் அஸ்வினி வடிவத்திற்கு உள்ளன. அதில் முக்கியமானது இரண்டாக வெட்டி பிரிக்கும் கத்திரிக்கோள் முதன்மையானது. தாய்சேய் என்னும் ஒரே உயிராக இருந்ததை இரண்டாக பிரிக்கும் தொப்புள் கொடியை வெட்டிவிடுவது இந்த கத்திரிக்கோள் தான். எனவே முதல் அடையாளம் இந்த கத்திரிக்கோள். சிலர் கேட்கலாம், கத்திரிக்கோள் என்பது நவீன கண்டுபிடிப்பு, ஜோதிடம் பல்லாயிரம் காலம் தொன்மையுடையது, இரண்டுக்கும் ஒத்து வரவில்லையே என கேட்கலாம். உண்மைதான். கூர்மையான ஆயுதங்கள், வெட்டக்கூடிய ஆயுதங்கள் அனைத்தும் செவ்வாயின் அம்சம். இந்த செவ்வாய் மேசராசியின் அதிபதி. சரி, அஸ்வினியை பார்ப்போம். அஸ்வினியின் மற்ற வடிவங்கள்: மலை உச்சி, தலை, தொப்பி, தலையில் கட்டு உருமா, அழுகை, விசும்பல், தலைமுடி, மொட்டையடித்தல், மொட்டை மாடி, அன்னாசிப்பழம், காளான், இருசக்கர வாகனம், பயணத்தின் புறப்பாடு, சூரிய உதயம், அருணோதயம், இவை அனைத்தும் அஸ்வினியின் அடையாளங்கள். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என பேசுவது, அந்த நொடியிலேயே முடிவெடுப்பது குதிரையின் வேகம். அதாவது பின்விளைவுகளை பற்றி கவலைப்படாத அசுர வேகம், செயல்களில் அவசரம், முடிவெடுத்து விட்டால் பின்வாங்காத குணம், அச்சம் என்பது துளி கூட இல்லாமல் இருப்பது, இவையெல்லாம் அஸ்வினியின் குணம். தோல்வி ஏற்பட்டால் கூட குதிரையின் வேகத்தில் சற்றென்று சுதாரித்து மீண்டும் எழுந்து ஓடும் வேகம், முயற்சிகளில் அதிதீவிரம், எளிதில் கை நீட்டு தாக்கும் குணம், அடுத்தவரை அலட்சியமாக பேசி காயப்படுத்துதல், தனக்கான தேவைகளை எப்படியும் அடைதல், விரைந்து பொருள் சேர்த்தல். இது மட்டுமல்ல, தாய் மீது அளவு கடந்த பாசம், வாழ்க்கை துணை மீது அதிகாரம் செலுத்துதல், தன் குழந்தைகளுக்கு கட்டுப்படுதல், தன் பிள்ளைகள் கேட்காமலேயே அவர்களின் தேவையை பூர்த்தி செய்து தருதல். அவை மட்டுமா, நண்பர்களிடம் எச்சரிக்கை உணர்வுடன் பழகுதல், அவர்களுக்கு அளவாக உதவி செய்தல், பணியிடத்தில் அதிகாரம் செய்வது, அதிகபட்சமாக அதிகார பதவியில் இருப்பது, இவையெல்லாம் அஸ்வின் நட்சத்திரக்காரர்களின் குணங்கள். சொந்த தொழில் செய்வதில் அதிக ஆர்வம் காட்டுவார்கள். கூட்டு தொழில் செய்வதில் ஈடுபடுவார்கள். சிறிய அளவிலாவது வட்டி தொழில் செய்வார்கள்.
கட்டிடத் தொழில், கட்டுமானப் பொருட்கள் விற்பனை, உணவகம் தொடர்பான தொழில் செய்வார்கள். மருத்துவத்தில் உயர்நிலை பணியில் இருப்பார்கள். அல்லது மருந்து கடை, சொந்தமாக மருந்து வாங்கும்போது கூட ஆராய்ச்சி செய்து வாங்குவார்கள். இறைச்சி வியாபாரம், ஆடு மாடு கோழிப்பண்ணை என ஆர்வம் கொண்டிருப்பார்கள். பூமி தொடர்பான இயந்திர தொழில், ஜேசிபி, பொக்லைன், அகழ்வாராய்ச்சி, தூதரக பணி, அரசு பணி, அரசியல் ஆர்வம் கொண்டிருப்பார்கள். பூர்வீக சொத்தை சிறிதேனும் அனுபவிப்பர். சகோதர ஒற்றுமை குறைவாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்கும். இளைய சகோதரர் இவரை விட அதிகம் படித்தவராக இருப்பார். அதே சமயம் சகோதரியாக இருக்கும் பட்சத்தில் அவர் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருப்பார். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நெருங்கிய நண்பர்களாக இருப்பவர்கள் பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாத்திரை, சுவாதி, சதயம் முதலான நட்சத்திரங்களை கொண்டிருப்பார்கள். இந்த நட்சத்திரங்களில் இல்லாதவர்கள் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களின் நண்பர்களாக இருந்தால் அந்த நட்பு நீடிக்காது அல்லது கவனமாக இருக்க வேண்டும். இந்த நட்சத்திர நண்பர்களையே கூட்டுத் தொழிலுக்கும் சேர்த்துக்கொள்ள வேண்டும். எதிரிகளாக இருப்பவர்கள் யார்? அதிக எச்சரிக்கை அல்லது தவிர்க்க வேண்டிய நபர்கள் இவர்கள்தான். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் உள்ளிட்ட முதலான நட்சத்திரக்காரர்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை வீண் பிரச்சனையில் சிக்க வைப்பவர்கள் புனர்பூசம், விசாகம், புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். எனவே இவர்களிடம் அளவோடு ஒரு எல்லைக்கோடு போட்டு பழக வேண்டும். இந்த நட்பால் நன்மையும் இருக்காது, தீமையும் இருக்காது. ஆனால் அடிக்கடி உதவி கேட்டு உங்களிடமே வந்து நிற்பார்கள். யார் அவர்கள்? மிருகசீரிடம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். இவர்களால் பெரிய பிரச்சனைகள் இருக்காது, ஆனால் நச்சரிப்பு இருக்கும். அடுத்து மிக முக்கியமானது வேத என்னும் எதிர்மறையான செய்கை தரும் நட்சத்திரம், அதுதான் கேட்டை. இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களிடம் மிக மிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். திருமணத்தில் வாழ்க்கை துணையாக இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்கள் வந்தால் அவர்களை அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் தவிர்க்க வேண்டும். ஆலோசனை மறுபரிசீலனைக்கு கூட எடுத்துக்கொள்ளக்கூடாது. சொந்த வீடு, வாகனம் என எப்படியும் தன் வாழ்நாளில் நல்ல நிலைக்கு வந்துவிடுவார்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கை துணையாக வருபவர் நச்சரிப்பு செய்பவராக இருப்பார். ஆனால் அதிக பாசம் பற்றுடையவராக இருப்பார். சிற்றின்ப ஆர்வம் சற்று அதிகமாக இருக்கும். துணையின் தேவைகளை பூர்த்தி செய்து கொடுத்தால் வாழ்நாள் முழுவதும் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் சுமூகமாக இனிதே வாழலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அதிக காரமான உணவுகளை விரும்புவார்கள். அதிலும் சூடாக இருக்க வேண்டும் என விரும்புவார்கள். உணவு பிரியர்கள் புதிய வகை உணவுகளை அதிகம் விரும்புவார்கள். நல்ல உணவகம் எது என இவர்களிடம் கேட்டால் சரியாக சொல்வார்கள். அந்த அளவுக்கு உணவுகளை தேடி தேடி சுவைப்பார்கள். உடையில் அதிக கவனம் செலுத்த மாட்டார்கள். இன்னும் சொல்லப்போனால் சரியாக தேர்ந்தெடுக்க தெரியாது. தேர்ந்தெடுத்த பின் இன்னும் பெட்டராக எடுத்திருக்கலாமே என நினைப்பார்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரருக்கான விருட்சம் மரம், அதாவது எட்டி மரம். எட்டியின் கசப்பு அனைவரும் அறிந்ததே. இவர்கள் எவ்வளவு உண்மையாக இருந்தாலும் ஒரு கட்டத்தில் மற்றவர்களால் ஒதுக்கப்படுவார்கள். காரணம் இவர்களின் வெளிப்படையான குணம். இவர்களுக்கு இங்கிதம் என்னும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மாறத் தெரியாததுதான். அவற்றுக்கெல்லாம் காரணம். இந்த நிலை மாற எட்டி மரத்தை ஊரின் எல்லையிலோ பள்ளிக்கூட வளாகங்களிலோ ஆறு, ஏரி, குளக்கரைகளிலோ வளர்த்து வந்தால் நன்மைகள் ஏற்படும். அல்லது எட்டி மரத்திற்கு தண்ணீர் விட்டு வந்தாலும் நன்மைகள் உண்டாகும். இந்த எட்டி மரத்தை தலவிருட்சமாக உள்ள ஆலயம் வேலூர் ஆற்காடு அருகே உள்ள மேல் விஷாரம் என்னும் ஊரில் உள்ள ஸ்ரீ வால்மீகீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்திற்கு உங்கள் நட்சத்திர நாளில் சென்று வாருங்கள். மேலும் அஸ்வினி நட்சத்திரம் அக்னி தத்துவம் கொண்டது. எனவே திருவண்ணாமலை அண்ணாமலையார் ஆலயத்திற்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சென்று வாருங்கள். அஸ்வினி நட்சத்திரத்தின் அதிதேவதை சரஸ்வதி. எனவே கூத்தனூர் சரஸ்வதி ஆலயத்திற்கு வருடம் ஒரு முறையாவது சென்று வாருங்கள். சரஸ்வதியின் அம்சமாக இருக்கும் நோட்டு புத்தகம், எழுதும் பொருட்கள் மாணவர்களுக்கு வாங்கி தாருங்கள். அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு வெண்மை நிறம் மிகுந்த நன்மையை தரும். உடையில் அதிக வெண்மை இருக்கும்படி பார்த்துக் கொள்ளுங்கள். மலர்களில் வெண்மை நிறமாக மல்லிகைப்பூ, முல்லை, வெண்தாமரை வெண்தாமரை மலர்களை வீட்டு பூஜையில் பயன்படுத்துங்கள். அதிர்ஷ்ட எண்களாக ஒன்று, ஒன்பது, மூன்று போன்ற எண்களை தேர்ந்தெடுங்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கோபத்தை குறைக்க வேண்டும். பதற்றம் என்பது இருக்கக்கூடாது. உடலுக்கு தேவையான அளவு ஓய்வு கொடுக்க வேண்டும். இல்லையென்றால் உயர் ரத்த அழுத்தம், இதய நோய், பக்கவாதம், எலும்பு தேய்மானம், முதுகு தண்டோட பிரச்சனை போன்றவை வரும். இவற்றுக்கெல்லாம் தியாகம், தியானம், யோகா, பிராணாயாமம், மூச்சு பயிற்சி போன்றவையே நல்ல தீர்வு. இவை நோயில்லாத நிலையை தரும். முக்கியமாக உடற்பயிற்சி. காரமான உணவுகளை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். மிளகாய் தவிர்த்து மிளகு சேர்த்துக் கொள்ளலாம். குளிர்ச்சியான உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவை அனைத்தும் அஸ்வினியின் தன்மைகள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏற்றது இதுதான். பட்சி, பறவை, மரம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பரிகார ஆலயங்கள் காளகஸ்தி, கீழ்பெரும்பள்ளம். பட்சி, பறவை ராஜாளி. திசை வடக்கு மேற்கு, வடமேற்கு. அர்ச்சனை மலர் செவ்வரளி. தானியம் கொள்ளு. சுவை புளிப்பு. புளியோதரை நிவேதனம் தானம் செய்தால் நல்லது, சிறப்பு. வருவாயில் முதல் செலவாக இதை மட்டும் வாங்கினால் பண கஷ்டமே வராது தெரியுமா? சம்பளம் வாங்கியதும் இனி இதை வாங்க மறுக்காதீர்கள். ஆம், ஒருவருடைய சுய உழைப்பில் ஈட்டக்கூடிய வருமானத்தில் இருந்து முதல் செலவாக செய்யும் செலவானது பன்மடங்கு வரவை உயர்த்தக்கூடிய சூட்சுமங்கள் நிறைந்துள்ள ஒரு விஷயமாகும். கையை நீட்டி சம்பளம் வாங்குபவர்களாக இருந்தாலும் சம்பளம் கொடுப்பவராக இருந்தாலும் உங்களுடைய வருமானத்திலிருந்து மாதம் மாதம் முதல் செலவாக நீங்கள் இதை செய்தால் பண கஷ்டம் என்பதே இருக்காதாம். அப்படி என்ன செய்ய வேண்டும் என்பதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒருவருடைய வருமானத்தில் இருந்து முக்கிய செலவாக நாம் செய்ய வேண்டியது பல விஷயங்கள் இருந்தாலும் முதல் செலவாக நாம் செய்யும் விஷயமே அம்மாதம் முழுவதும் நமக்கு பண கஷ்டம் இல்லாமல் வைத்திருக்கும் சூட்சம வழியாகும். இந்த பிரபஞ்சம் வேண்டும் என்று கேட்பவர்களுக்கு மட்டுமே கொடுத்து கொண்டே இருக்கும். நீங்கள் பண விஷயத்தில் மட்டும் வேண்டும் வேண்டும் என்று பேராசை கொள்ள வேண்டும். ஆம், இருப்பதே போதும் என்று மற்ற எல்லா விஷயத்திலும் நினைக்க வேண்டாம். ஆனால் பணத்தை ஈட்டுவதில், அதுவும் சுயமாக ஈட்டுவதில் இருப்பதே போதும் என்று நினைக்காமல் உடலில் தெம்பு இருக்கும் பொழுது மேலும் மேலும் பணத்தை ஈட்ட வேண்டும் என்று ஆசை கொண்டால் அந்த மகாலட்சுமியை உங்களுக்கு வருவாய் கொடுக்கக்கூடிய அத்தனை வழிகளையும் காட்டுவாளாம். பணக்காரர்கள் மேலும் மேலும் பணக்காரர்களாகவும் ஏழைகள் மேலும் மேலும் ஏழைகளாகவும் இருப்பதற்கு இதுவே காரணமாக இருக்கிறது. பணம் இருப்பவர்கள் அதை மேலும் மேலும் எப்படி பெருக்கலாம் என்பதை ஆவலோடும் ஆசையோடும் அதன் மீது காதல் கொண்டு செயல்படுத்துகிறார்கள். விடாமுயற்சி செய்கிறார்கள். பல வழிகளை தேர்ந்தெடுக்கிறார்கள். முக்கியமாக இதை செய்தால் தோல்வி வருமா நஷ்டம் வருமா என்றெல்லாம் யோசிப்பதில்லை. துணிந்து அவர்கள் எடுக்கும் முடிவு அவர்களுக்கு மேலும் மேலும் பணத்தை கொடுக்கிறது. ஆனால் ஏழைகள் இருக்கும் பணத்தையும் தொலைத்துவிட்டு நிற்பதா என்று தயங்கி பணத்தை விட்டு தூரமாக செல்கின்றனர். மகாலட்சுமியை விட்டு நீங்கள் தூரமாக செல்ல செல்ல அவர்களின் மீது நீங்கள் விருப்பம் கொள்ளாமல் தள்ளி நிற்கும் பொழுது உங்களிடம் அது சேர்வதில் தயக்கம் காட்டுகிறது. எனவே பணத்தின் மீது ஆசை கொள்ளுங்கள். குறுக்கு வழிகளை தேர்ந்தெடுக்காமல் நீங்கள் உங்களுடைய சுய உழைப்பின் மீது நம்பிக்கை கொண்டு பணத்தை ஈட்டுவதில் உடலில் வலு இருக்கும் பொழுதே ஆர்வத்தை காட்டினால் எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய சந்ததிகள் அதனை முழுமையாக அனுபவிப்பார்கள். நீங்கள் முதல் சம்பளம் வாங்கியவுடன் அல்லது நீங்கள் உங்களுடைய வருவாயை முதல் செலவாக அம்மாதம் செய்யும் பொழுது உங்களுடைய கைகளாலேயே கடைக்கு சென்று கல்லுப்பு பாக்கெட் ஒன்றை வாங்குங்கள். அது மகாலட்சுமியின் இருப்பிடமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அதனுடன் மல்லிகைப்பூவையும் உங்களால் முடிந்த மட்டும் வாங்கி வந்து வீட்டில் இருப்பவர்களுக்கும் சுவாமி படத்திற்கும் போட்டுவிடுங்கள். வண்டி வாகனம் வைத்திருப்பவர்கள் அதற்கு கொஞ்சம் மல்லிகைப்பூவை வையுங்கள். இதுபோல உங்களுடைய வருமானத்தில் முதல் செலவாக உப்பும் மல்லிகைப்பூவும் வாங்கி இவ்வாறு செய்வதால் அம்மாதம் முழுவதும் வீண் விரயம் ஏற்படாமல் வரவானது வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் பணத்தை ஈட்டக்கூடிய பல்வேறு பாதைகளும் திறக்கப்படுமாம்.